கடலூர் மாவட்டம்.
இருங்க ஒரு நிமிஷம் ஐயா. இப்போ சொல்லுங்கள் ஐயா.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மாளிகம்பட்டு கிராமம் ராமசாமி ஆயிரங்காட்சி பலாவிலிருந்து நான் வந்து வணக்கம். இது இந்த ஆயிரங்காட்சி பலா எங்கள் நாலாவது தாத்தா வச்சுருப்பாங்கன்னு ஒரு எய்மு. 250 ஆண்டு பழமையான பலா. இது வந்து எவ்வளவோ புயல், காற்று, மழை இடர்பாடுகளை எவ்வளோ தவிர்த்து எல்லாத்தையும் பார்த்து இன்றைக்கி பூமியில் நிலச்சி நிற்கிது. இதை நாங்கள் ஒரு கடவுள் மாதிரி வச்சு வருஷத்துக்கு 3-4 படையல் போடுறோம். இதை வந்து நாங்கள் பராமரித்து வரோம். இது எங்களுக்கு அதை விட தாண்டி எங்களுக்கு இல்லை இந்த ஒரு மரமும் வருஷத்தில் ஒரு 20,000 ரூபா வருமானம் ஈட்டி கொடுக்குது. ரொம்ப பெருமை. அதை நாங்கள் பாதுகாப்பு பண்ணுறத விட அது எங்களை ரொம்ப பாதுகாப்பு பண்ணுது. எங்கள் மூதாதையர்களை விட்டு போன சொத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப அதிக முக்கியத்துவம் வாய்ந்த மரமாக இதை நாங்கள் வந்து பாதுகாத்துட்ருக்கோம். இந்த மரத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா அதிக சுவை உள்ளது, இனிப்பு சுவை உள்ளது, நல்லா சுவை வந்து தடுமன் கொண்டது, சமையலுக்கு உகந்தது. ஒரு இதனுடைய ஸ்பெஷாலிட்டி அதை விட இது காயை அறுத்து வச்சா 6 நாள் 8 நாள் சென்று தான் பழுக்கும். அதனால் வெளியூர் எடுத்து போகிறவங்க விரும்பி இந்த காயை கேட்பாங்க. சைஸும் சின்ன வாரியாக இருக்கிறதால இதை ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நிறைய பேர் வந்து இதை பார்வையிட்டுட்டு போகிறாங்க. தாசில்தார் வந்தாங்க, கலெக்டர் வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க, போலீஸ் அதிகாரி நிறைய பேர் வராங்க, இந்த வீடியோவில் தெரிய விட்றாங்க, வந்து டிவியில் நிறையா வரும்போது இது பண்ணுறாங்க. கௌதம் வந்து போன மாதம் இந்த இதை வந்து மாவீரங்கிற படத்தை இந்த இடத்துல எடுத்தார். ஒரு நாள் போய் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பக்கத்தில் நம்ம ஊர்லேயே பக்கத்தில் ஒரு கோயிலில் அங்கே ஒரு நாள் ஷூட்டிங், இங்கே 2 நாள் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இன்னும் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அந்த படம் என்ன,
ஐயா இப்போ தேன் பழம்னு சொல்கிறாங்க, வேர் பழம்னு சொல்கிறாங்க, அதுக்கு இதுக்கும் என்ன ஐயா?
அது வந்து சுவையை தன்மை பொறுத்து தான் இருக்குது. தேன் பலா, வேர்பலா, வேர்பலாங்கிறது கிடையாது. வேரில் காய்ச்சிடலாம், கீழே ஈரத்தில் பட்டாலே காய் வந்து அழுகும் தன்மை கொடுத்துரும். அதால் இங்கே இருக்கிற காயெல்லாம் நாங்கள் கீழே வந்து ஒரு விதை விரவு கொடுத்து வச்சுருக்கோம், கல் கொடுத்து வச்சுருக்கோம். ஈரத்தரையில் இருந்ததுன்னா அழுகிடும். அதனால் வந்து வேர்பலான்னு சொல்லலாம். வேரில் காய்ச்சதால் பூமியில் வந்து ஈரப்பதத்தில் இருந்தால் அழுகக்கூடிய தன்மை உள்ளது. மாங்காய் மாதிரி தான் இது.
புரியுது புரியுது.
ஈர பூமியில் இருந்ததுன்னா தாங்காது, அவ்வளோதான்.
இப்போ இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட 250 வருஷம் பழமை சொல்கிறீங்கல்ல, இந்த 250 வருஷத்தில் எத்தனையோ காற்று மழைகள்லாம் வந்திருக்கும், அதெல்லாம் நினச்சி எப்படி ஐயா நிற்குது இந்த மரம்?
எல்லாத்தையும் நிலச்சியாக நிற்கிற குத்தம் தான் இந்த மரம் இவ்வளோ நாளாக நிற்கிது. அதான் அப்போ இங்கே புயல்லாம் எல்லா காலையும் ஒடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு 4 தடி 5 தடி ஒடிஞ்சிட்டுது. மறுபடியும் அது துளுத்து வருது.
அது வந்து அடியோடு சாயலை. நிறைய மரம் அடியோடு சாஞ்சிடுது. ஆனால் இந்த மரம் வந்து வேறு கீழே பிடிப்பு இருக்கிறதால அடியோடு சாயலை, கிளை வரைக்கும் தான் ஒடியுது. கிளை ஒடிஞ்சு டேமேஜ் ஆகிடுது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிளை வந்து ஒடிஞ்சி உள்ளே போறையாகவே இருக்குது.
ஓகே, இந்த மரத்தை நேரடியாக பார்க்க வரணும்னு நினைக்கிறவங்க, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ஐயா.
நிறைய பேர் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். இதை இன்னும் 15 நாள் வரைக்கும் இந்த காய் இருக்கும். அதுக்கு மேலே காய் அறுவடைக்கு வந்துடும். இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தா காயோடு பார்க்கலாம்.
ஓகே, கரெக்டாக நம்ம மக்கள் வந்து பார்க்கணும். அந்த அட்ரஸ் எப்படி ஐயா?
நீங்கள் இது பண்ருட்டி வந்தாக்க பண்ருட்டிலேருந்து பக்கத்தில் மாளிகம்பட்டு 7 கிலோமீட்டர் பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டவுன் வண்டி இருக்குது, ரூட் வண்டி இருக்குது, டூ வீலரில் வரலாம், ஆட்டோவில் வரலாம்.
முகவரி
தொடர்பு எண் சொல்லுங்கள்.
தொடர்பு எண் சொல்லிவிடுங்க ஐயா.
தொடர்பு எண் வந்து எங்கள் பண்ருட்டி வந்து கேட்டாலே சொல்லிவிடுவாங்க ஓரளவு.
இருந்தாலும் உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு ஒரு பலா வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கால் பண்ணிட்டு வருவாங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
தொடர்பு எண் வந்து 94 42 86 72 59.
இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் பலா வந்து கொடுப்பீங்களா ஐயா?
இப்போ பிள்ளைக்கும் எங்கள்கிட்ட காய் இருந்தால் கொடுத்துட்ருப்போம்.
விலைக்கு கொடுப்பீங்களா? ஓகே ஐயா.
நாங்கள் ஒரு மாதத்து வேலை தான் கொடுக்கலாம், அதுக்கு மேற்பட்டு நாங்கள் கொடுக்க முடியாது.
ம் சரிங்க ஐயா. ஓகேவா?
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
சரிங்க ஐயா.
நண்பர்களே, இப்போ அந்த ஆயிரம் காட்சி மரத்தில் ஐயா கூட நம்ம பேட்டி எடுத்தோம். இந்த மரத்தை பார்க்குறதே ஒரு புண்ணியமாக தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மனுஷன் வந்து 60 வருஷம் வாழணும்.
இன்னும் லாங்கில் வச்சுங்க, உங்கள் ஃபேஸ் தெரியல. இன்னும் லாங் நீங்கள் எடுத்துங்க. ஓகே, முதல்ல
மனுஷன் வந்து இப்போ 60-70 வருஷம் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது.
ஒரே நிமிஷம்
ஆனால் இது இன்னை வரைக்கும் நிலச்சி நின்றுட்டு இருக்கு. இது 4-5 தலைமுறைகளை கடந்தும் வந்திருக்கு. அது பெரிய விஷயமா இருக்குது. அதையும் அந்த பெருமையை வந்து அவங்க வந்து உலகம் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம பார்க்குறதுக்கும் இப்போ அந்த பலாப்பழமும் நம்ம சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறை வந்து முன்னெடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன். நன்றி.
என்ன எடுங்க.